ஹாய்ங்க, குட் மார்னிங். வியாழக்கிழமை காலையில் ஆறு மணி ஆகிடுச்சு. இன்றைக்கி லேட் ஆகிடுச்சு எந்திரிக்கவே. ஃபஸ்ட்டு காஃபி வச்சு கொடுத்துடலாம். பயங்கரமாக குளிர். நேற்று நான்வெஜ்ஜு செஞ்சோம் இல்லையா, இன்றைக்கி வீடெல்லாம் க்ளீன் பண்ணோம். நேற்று நாங்கள் செய்யலை, அம்மாவே செஞ்சு கொடுத்து விட்டுருந்தாங்க. வச்சாச்சுங்க, குடிக்கணும். பயங்கர குளிர். அத்தை குளிர்லேயே துணி அலாசிட்ருக்காங்க. சாமி. இன்றைக்கி என்ன சமையல்னா பிரண்டை சட்னி தான் செய்ய போகிறேன். இது க்ளீன் பண்ணும்போது கையெல்லாம் பிக்குமாமா. நான் இதை ஃபஸ்ட் டைம் க்ளீன் பண்ணுறேன். பிரண்டை சட்னியும் ரசம் தாங்க வைக்க போகிறேன். தம்பிங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து சேமியா செஞ்சு கொடுக்கலான்னு. பிரண்டை சட்னி செய்கிறது ஒன்றும் அவ்வளோ ஈஸி இல்லை. இதை க்ளீன் பண்ண கையில் ஆயில் அப்ளை பண்ணிக்கணும், இல்லைன்னா பிக்கும், இல்லைன்னா எரியும். இந்த இந்த பிரண்டையோட தோல் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். இது கத்தி வச்சு இப்படி எடுத்தோம்னா நார் நாராக வந்துடும். அப்படியே போட்டோம்னா சாப்பிட முடியாது. இப்படி எடுத்தோம்னாவே ஈஸியாக வந்துடும். இதுதான் ஒரு வழியாக பிரண்டையை க்ளீன் பண்ணியாச்சுங்க. அவ்வளோ பெரிய கட்டை க்ளீன் பண்ணது எனக்கு இவ்வளோ தான் கிடைச்சிது. இது எல்லாமே முத்துனது தான். பவானி மார்க்கெட்லேருந்து வந்தது அது. நம்ம ஊர் சைடெல்லாம் இருக்குது, இருந்தாலும் அதெல்லாம் பொறிச்சிட்டு போயிடுறாங்க. அப்புறம் இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் சாப்பிட்றதா, அதனால் அது கிடைக்கிறதே இல்லை. பிரண்டையை நல்லா பிரண்டையை நல்லா கழுவிட்டேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு பனிக்கு நல்லா உறைஞ்சிருச்சு எண்ணெய். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதையும் இந்த பிரண்டை கழுவி வச்சதை உள்ளே போட்டு நல்லா வணக்கிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும்.
நல்லா செவந்து வணக்கிடணும். இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சமாக வரமிளகாய், லெமன் சைஸ் புளி, இதை போட்டால் தான் சட்னி ரொம்ப நல்லா இருக்கும். வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. தண்ணி ஊற்றி வச்சுட்டேன் வாட்டர் பாட்டிலுக்கு. இன்றைக்கி தம்பிங்களுக்கு சாப்பாடு என்ன கொடுக்குறதுனா சேமியா செய்யலான்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா. ஒரு தம்பி சேமியா வேண்டான்னு சொல்லிட்டான். அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீட்டில் மிளகாத்தூள் இருக்குது, அது எண்ணெய் ஊற்றி அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுக்குவாங்க. வெறும் மிளகா அப்படி போட்டு பெரட்டி வீட்டில் செஞ்ச மிளகா அப்படி தான் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, பிரண்டை சட்னி எல்லாமே போட்டு ரெடி ஆகிடுச்சு. அது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டா வேலை முடிஞ்சது. பச்சை புளி ரசம் தாங்க இன்றைக்கி வச்சேன். பச்சை புளி ரசம்னா சும்மா வெங்காயமெல்லாம் பச்சையாக போட்டு செய்கிற மாதிரி நான் செய்யலை. வேறு மாதிரி எண்ணெய், கடுகு, வெங்காயம் மிளகா போட்டு வணக்கி விட்டு இந்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன். தம்பிங்களுக்கு இந்த மிளகா பொடி சாதம் செய்ய போகிறேன்.
போடு. ஏய் இன்பா, உனக்கு தான் கூட்ட உனக்கு போட போட அவன் கேட்கறான் பாரு. ஏய்.
தம்பிங்கெல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. நானும் வேலைக்கு கிளம்பிட்டேங்க. சாப்பிட்டு இனிமேல் தான் கிளம்பணும்.